இனி வருகின்ற நாட்கள் எல்லாமே உங்களுக்கு நல்லதாகவே அமையட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி ரிஷப ராசி. ராசி சக்கரத்தில் இரண்டாவது வீடு. இந்த ராசிக்காரர்களுடைய ராசி அதிபதி சுக்கிரன். பந்தவாசம் மிக்கவங்க, பணம் ஈட்டுறதுல கொஞ்சம் ஆர்வம் உள்ளவங்க இந்த ரிஷபராசி என்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். எதையுமே ஏற்றுக்கொள்ளணும் அப்படிங்கிற ஒரு மனோபக்குவம் உள்ளவங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நிறைய கஷ்டங்களை பார்த்து பார்த்து வளர்ந்தவங்க இந்த ரிஷபராசி என்பர்கள். அதனாலேயே என்னமோ எதையுமே தாங்கிக்கிற அந்த மனோபக்குவம் உள்ளவங்களாக இந்த ரிஷபராசி என்பர்கள் இருப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். இந்த ராசியில் பார்த்தீங்கன்னா கார்த்திகை நட்சத்திரம் சொத்து மீது கொஞ்சம் நாட்டம் உங்களுக்கு இருக்கும். ரோகிணி நட்சத்திரம் மனசஞ்சலம் இவங்களுக்கு கொஞ்சம் இருக்கும். மிருகசீர நட்சத்திரம் இவங்களுக்கு நீர் தசை சம்பந்தமான உஷ்ணம் சம்பந்தமான பிரச்சனைகள் கொஞ்சம் இவங்களுக்கு வரும். அதே மாதிரி இவங்களுக்கு இரத்த பந்தத்தால் ஏதாவது சின்ன சின்ன இடர்பாடுகள் பிரச்சனைகள் கொஞ்சம் வரும் அப்படின்னே சொல்லலாம். ரிஷபராசி வான் மண்டலத்தில் இரண்டாவது ராசி. இதுக்கு இரண்டாவதாக வரக்கூடியது மிதுன ராசி. இது வந்து காற்று ராசி, உபய ராசி. உண்மைத்தன்மை கொஞ்சம் குறைவு உள்ள ஒரு ராசி. இவங்களுக்கு கொஞ்சம் நகைச்சுவை அதிகமாக வரும் இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு அப்படின்னு சொல்லலாம். பேசும்போது ரொம்ப நகைச்சுவையாக பேசக்கூடியவங்களாக இந்த ரிஷபராசி என்பர்கள் இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். தகவல் தொடர்பு சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு வேலை அமைஞ்சிச்சு அப்படின்னா நல்ல ஒரு வருமானம் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். மிருகசீர நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா 7, 12க்கு அதிபதியாக செவ்வாய் வர்றதுனால மனைவி மூலியமா இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு கொஞ்சம் நஷ்டம் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை பெரும்பாலும் அமையும். மனைவி வந்ததுக்கு அப்புறம் ஏதாவது ஒரு இழப்பையோ அல்லது அவங்க மூலியமா சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்தித்து அதுக்கப்புறம் தான் முன்னுக்கு வரக்கூடிய ஒரு சூழ்நிலை பெரும்பாலும் இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா 2, 5க்கு அதிபதி புதன். அவர் வந்து தவணை முறையில் பண வருவாயை கொஞ்சம் கொடுப்பார். சீட்டு ஏலச்சீட்டு மூலிமா நல்ல லாபத்தை கொடுப்பார். ரிஷபராசி என்பர்கள் இதெல்லாம் நான் போட்டிங்க அப்படின்னா ஓரளவுக்கு வருமானம் கிடைக்கும். மூணாவது வீடாக கடகராசி வர்றதுனால காலபுருஷர்களுக்கு நான்காவது வீடு என்பதனால இது சரராசி ஜலராசி என்பதனால ஒரு நிலையான இடத்துல இவங்க இந்த ரிஷபராசி என்பவர்கள் கொஞ்சம் இருக்க மாட்டாங்க. அடிக்கடி வீடு மாற்றம் செய்கிறது, வேலையில் சின்ன சின்ன மாற்றம் செய்கிறது, சொந்த பூர்வீக சொத்துல இல்லாமல் வேறு ஏதாவது நிலம் வாங்கி அந்த வீட்டில் அங்கே வந்து வீடு கட்டி குடியிருக்கிறது, இந்த மாதிரி கொஞ்சம் மனநிலை உங்களுக்கு கொஞ்சம் மாறிக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா கடகராசி என்பவர்களுடைய ராசி அதிபதி பார்த்திங்கன்னா மனோகாரகனான சந்திரன். மனது ஒரு இடத்துல இருக்கிறதுக்கு விடாது. அடுத்து நம்ம ஏதாவது போகலாமா, வேறு ஏதாவது செய்யலாமா அப்படின்னு அடிக்கடி மனமாற்றம் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும் இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு ஒரு விதத்தில் பார்த்திங்கன்னா வாரிசு இல்லை, அதனால் உங்களுக்கு இந்த சொத்தை நான் விற்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அந்த சொத்தை வாங்கி நீங்கள் அந்த இடத்துல குடிபெயரக்கூடிய ஒரு சூழ்நிலையில பெரும்பாலும் இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம்.
இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் உங்களுக்கும் ஏற்பட்டிருக்கா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் இந்த ரிஷபராசி என்பர்கள் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா தெரிவிங்க. சரி வாங்க, இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் ரிஷபராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், அதாவது நண்பர்கள் வகையில் இந்த ரிஷபராசி அன்பர்கள் இருக்காங்க, அவங்களுடைய இயல்பும் இப்படி தான் இருக்குது அப்படிங்கிறதுனா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சரி, இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். வருகின்ற நாட்களில் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு எந்தெந்த விஷயம்லாம் சாதகமாக அமைய போகுது அப்படின்னா, ராசிக்கு மூன்றாம் இடத்துல பார்த்தீங்கன்னா குரு, ராசிக்கு இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்தில் வந்து அமர்வது நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம் வருகின்ற நாட்களில் இந்த ரிஷபராசி என்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். பொருளாதார ரீதியாக நிறைய இடர்பாடுகளை பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் நல்ல ஒரு நன்மை நிறைந்த நாட்களாகவும் பொருளாதார ரீதியாக நல்ல ஒரு வளர்ச்சியை எதிர்பார்க்கக்கூடிய நாட்களாகவும் வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். எதெல்லாம் இது நான் வரையிலும் தடைபட்டு நினைச்சோ அந்த காரியம்லாம் இந்த காலகட்டத்தில் டக்கு டக்குன்னு நடக்கும். நல்ல ஒரு வேகம் பிடிக்கக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். எந்த உறவு உங்களை வேண்டான்னு சொல்லி விலகி போச்சோ அந்த உறவு உங்களை தேடி வரக்கூடிய காலகட்டமாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். உத்தியோகத்தில் தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த ரிஷபராசி என்பர்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லலாம். நினைத்ததை இந்த காலகட்டத்தில் சாதிப்பீங்க. நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய யோகமான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். வாடகை வீட்டில் இருந்தவங்களாம் சொந்த வீடு கட்டி குடிபெயரக்கூடிய அமைப்பு இருக்குது. சொந்த நிலத்துல பூர்வீக சொத்துல வீடு கட்டி குடிபெயரக்கூடிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அமையும். ராகு ரொம்ப பலமாக இருக்கிறார். எதிர்பாராம திடீர்னு பண வரவு கிடைக்கும். அதிர்ஷ்ட வாய்ப்புகள் திடீர்னு தேடி வரும். பொதுவாகவே இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு திடீர் திடீர்னு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். ஏன்னா சுக்கிரனோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. அதனால திடீர் திடீர்னு பார்த்தீங்கன்னா ஏதோ உறவுகள் வகையிலையோ அல்லது வேலையிலையோ சின்ன சின்ன மாற்றங்கள் திடீர் திடீர்னு உங்களுக்கு நடக்கும். ஒரு சிலர்லாம் எதிர்பார்த்துருக்கவே மாட்டீங்க, வேலையில் இவ்வளோ வளர்ச்சி கிடைக்குமா அப்படின்னு. ஆனால் திடீர்னு பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். நான் வேலையில் நல்ல ஒரு வளர்ச்சியில் வந்திருப்பீங்க இந்த ரிஷபராசி என்பர்கள். இந்த காலகட்டத்தில் எதிர்பாராமல் திடீர்னு பண வரவு உங்களுக்கு கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த அந்த சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் சரியாகி நல்ல ஒரு ஒற்றுமையாக வருகின்ற நாட்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய தொழிலில் கூட வருகின்ற நாட்களில் நல்ல லாபம் கிடைக்கும். பூர்வீக சொத்துல இருந்த பிரச்சனையெல்லாம் ஒரு முடிவுக்கு வரும். நல்ல ஒரு வளர்ச்சியை நீங்கள் எதிர்பார்க்கலாம். எந்த விஷயத்தில் இந்த ரிஷபராசி அன்பர்கள் கவனமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஷ்டமத்தில் சுக்கிரன் வந்து அமர்ந்திருக்கிறதுனால பெண்களால் ஏதாவது ஒரு அவப்பேர், கெட்ட பேர் இதெல்லாம் கொஞ்சம் வரும். கவனமாக செயல்படணும். தானாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், எதிர்பாலினத்தவரால் ஏதாவது ஒரு சின்ன சின்ன இடர்பாடுகள் கொஞ்சம் வரும். கொஞ்சம் கவனமாக செயல்படுறது நல்லது. இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் முன்கோபம் அதிகமாக வரும். நிலராசி என்பதனால ரொம்ப பொறுமையாக தான் இருப்பீங்க. ஆனால் இந்த காலகட்டத்தில் முன்கோபம் டக்கு டக்குன்னு எல்லாத்தையும் எடுத்தறிஞ்சு பேசுகிற மாதிரி வார்த்தைகளை தடிமனாக பேச வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் உங்களுக்கு ஏற்படும். கவனமாக செயல்படுறது ரொம்பவும் நல்லது. இந்த காலகட்டத்தில் தடிமனான வார்த்தைகளை கொஞ்சம் அதிகம் பயன்படுத்தாமல் இருக்கிறது நல்லது. அஷ்டமத்தில் சூரியன் இருக்கிறதுனால சமூக வலைத்தளங்களில் உங்களை பற்றி ஏதாவது சின்ன சின்ன தவறுதலான பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் வரும். அதன் மூலிமா நீங்கள் ஒரு கெட்ட பேர் எடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையெல்லாம் இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு ஏற்படும். கவனமாக செயல்படுறது ரொம்பவும் நல்லது. அவசரப்பட்டு எந்த ஒரு விஷயத்துலையுமே நீங்கள் இறங்க வேண்டாம். பொறுமையாக இந்த காலகட்டத்தில் ஹேண்டில் பண்ணுங்கள். இழப்புகள் பெருசாக இந்த காலகட்டத்தில் ஏற்படாது. கொஞ்சம் கவனமாக செயல்படுறது ரொம்பவும் நல்லது. டக்கு டக்குன்னு நீங்கள் முடிவு எடுத்துகிட்டு கோவப்பட்டுட்டு பிரச்சனையை பெரிதுபடுத்துனீங்கன்னா அப்படின்னா இன்னும் நிறைய பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். அதனால் கொஞ்சம் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது தான் நல்லது. இல்லை அப்படின்னா இழப்புகள் இன்னும் அதிகமாக ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். அதனால் பொறுமையாக இருக்கிறது நல்லது. ஏன்னா 4ஆம் இடம் ரொம்ப பலவீனமாக இருக்குது. அதனால் வண்டி வாகனம் மூலிமா கூட ஒரு சிலருக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் வரத்துக்கான சூழ்நிலை இருக்குது. கவனமாக செயல்படுறது ரொம்பவும் நல்லது. உங்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 22, 23, 21ஆம் தேதியில் உங்களுக்கு சந்திராஷ்டமம். அன்றைய தினம் பேசும்போது வார்த்தையில் நிதானம் இருக்கணும். யாருக்கிட்டையும் வாதாட வேண்டாம். வாதாடினீங்கன்னா கூட உங்களுக்கு தான் ஒரு சில இடத்துல கெட்ட பேர் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை ஏற்படும். அதனால் ரொம்ப பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு அப்படின்னு சொல்லலாம். ரிஷபராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ரிஷபராசியில் கார்த்திகை 2, 3, 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் ரொம்ப சிறப்பாக இருக்குது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க மேலதிகாரிகிட்ட பேசும்போது மட்டும் கொஞ்சம் கவனமாக அனுசரணையாக பேசுறது நல்லது. இல்லை அப்படின்னா சின்ன சின்ன விபரீதங்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். வியாபாரிகளுக்கு ஓரளவுக்கு லாபம் கிடைக்கும். இந்த கணக்கு வழக்கு விஷயத்தில் கொஞ்சம் கரெக்டாக இருந்துக்கோங்க. கரெக்டாக கணக்கு வழக்கு பார்த்துக்கோங்க. கரெக்டாக நீங்கள் மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப நல்லது. எந்த ஒரு விஷயத்துலையுமே கொஞ்சம் திட்டமிட்டு செயல்படுங்க. அவசரப்பட்டு எந்த ஒரு பொருளையும் கொள்முதல் அதிகமாக பண்ணுறது அல்லது இந்த காலகட்டத்தில் வாடிக்கையாளர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் எடுத்தறிஞ்சு பேசுறது இதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. சனிக்கிழமையில புதிய முயற்சி எதுலேயும் ஈடுபட வேண்டாம். கொஞ்சம் கவனமாக செயல்படுங்க. சனிக்கிழமை வந்து உங்களுக்கு சந்திராஷ்டமம். அன்றைய தினம் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. ரிஷபராசியில் ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் பூர்த்தியாகும். குடும்பத்தில் சின்ன சின்ன நெருக்கடிகள் அப்பப்போ வரும். கவனமாக செயல்படுறது நல்லது. உங்களுடைய தேவைக்கே கூட இந்த காலகட்டத்தில் செலவுக்கு இல்லாமல் கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலையெல்லாம் ஒரு சில ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு ஏற்படும். பண பற்றாக்குறை கொஞ்சம் ஏற்படும். கவனமாக செயல்படணும். திட்டமிட்டு செலவு செய்யுங்க. ஆடம்பர செலவுகளை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க.
ஆரோக்கியத்தில் கூட கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. வெளி உணவுகளை கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. தொழில் ரீதியாக பார்க்கும்போது வெளியூர் பயணங்கள்லாம் ஓரளவுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். வெளியூரில் ஏற்றுமதி இறக்குமதி தொழில் செய்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வருமானம் கிடைக்கும். வெளியிலேருந்து வரக்கூடிய தகவல்கள் உங்களுக்கு மகிழ்ச்சி தரதாக இருக்கும். மற்றபடி ஞாயிற்றுக்கிழமை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. ஏன்னா அன்றைய தினம் உங்களுக்கு சந்திராஷ்டமம். ஞாயிற்றுக்கிழமை யாருக்கும் வாக்குறுதி கொடுக்க வேண்டாம். பேசும்போது வார்த்தையில் நிதானம் இருக்கட்டும். ரிஷபராசியில் மிருகசீரிடம் 1-2 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்த வரைக்கும் பூர்வீக சொத்து சம்பந்தமான பிரச்சனை அப்பப்போ ஏற்படும். உறவுகள் உங்ககிட்ட ஏதாவது சின்ன சின்ன இடர்பாடுகளை கொடுப்பாங்க. உங்களுக்கு எதிராக ஒரு சில இடத்துல பேசுவாங்க. இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரணையாக போங்க. ஒரு சிலருக்கு சட்ட ரீதியான பிரச்சனையை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையெல்லாம் இந்த மிருகசீர நட்சத்திரக்காரர்களுக்கு ஏற்படும். எந்த ஒரு விஷயத்துலையும் அவசரம் காட்டாமல் பொறுமையாக இருக்கிறது நல்லது. நண்பர்களே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பகையாக மாறக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக செயல்படுங்க. ஒரு சில இடத்துல உங்களுக்கு பக்கபலமாக தான் இருப்பாங்க. ஆனால் இந்த காலகட்டத்தில் ஒரு சில நண்பர்களால் உங்களுக்கு ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் இடர்பாடுகள் வரும். கவனமாக செயல்படணும். கூட்டு தொழிலில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சி இருக்குது. திங்கக்கிழமை வருகின்ற திங்கக்கிழமை கொஞ்சம் கவனமாக செயல்படுங்க. திட்டமிட்டு இருக்கிற செயல்படுறது ரொம்பவும் நல்லது. ஏன்னா அன்றைய தினம் உங்களுக்கு சந்திராஷ்டமம். அன்றைய தினம் புது முயற்சி எதுலேயும் ஈடுபட வேண்டாம். கவனமாக செயல்பட்டீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு இடர்பாடு எதுவும் ஏற்படாது அப்படின்னு சொல்லலாம். கவனமாக செயல்படுறது ரொம்பவும் நல்லது. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் ரிஷபராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் நண்பர்கள் வகையில் யாராவது ரிஷபராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ரிஷபராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக கூட ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த வீடியோவை முழுமையாக பார்த்ததற்கு மிகவும் நன்றி. Thank you.